வணக்கம். நாம் வாழும் பூமியில் உள்ள அனைத்து இயற்கை வளங்களையும், அனைத்து உயிர்களையும் காத்து வழிநடத்தும் சூரிய பேராற்றலுக்கும், பிரபஞ்சத்தின் நீருக்கும் நன்றி. NSE MCX trading school நம்ம சேனல் இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு பேராதரவு கொடுத்து வந்திருக்க அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். புதிய நம்ம சேனலுக்கு வந்துட்டு இருக்கும் அனைத்து நண்பர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். எந்த நோக்கத்துக்காக உங்கள் சேனலுக்குள்ள நம்ம சப்ஸ்கிரைப் உள்ள வரீங்களோ அந்த நோக்கம் கண்டிப்பாக நிறைவேறும் என்கிற இயற்கையின் ஐஸ்வர்யத்தோட இந்த நாளை நாம் தூங்குவோம். இன்றைக்கி மார்னிங்கில் மார்க்கெட்டில் வந்து நம்ம ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் என்ன பண்ணியிருந்தோம், எந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வர ட்ரேடர்ஸ்க்கு வந்து எந்த மாதிரிலாம் வந்து நான் வந்து ப்ரொஃபஷனலாக வந்து சப்போர்ட் பண்ணுறோம், சில பிஸ்னஸ் ரீதியாக லைஃப் டைம் எப்படி சப்போர்ட் பண்ணுறோம், டெக்னிக்கல் சொல்லிக் கொடுக்குறோம். ஏதாவது ஃபாரெக்ஸ் மார்க்கெட் பற்றி தெரிஞ்சுக்கணும், நிஃப்டி மார்க்கெட்டில் ஆப்ஷன் ட்ரேடிங் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க நம்ம மொபைல் நம்பர் டிஸ்கிரிப்ஷனுக்கு கால் பண்ணுங்கள். இந்தியன் மார்க்கெட்டுக்கும் ஃபாரெக்ஸ் மார்க்கெட் என்ன வித்தியாசம்னா, ஃபாரெக்ஸ் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ரெகுலேஷன் கிடையாது, என்எஸ்சி செபி ரெகுலேஷன் கிடையாது. டிஸ்க்ளைமர் அப்ளை பண்ணிக்கிறேன். உங்கள் ரிஸ்க் எவ்வளவோ அந்த அமௌண்ட் வச்சு நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுங்கள். அதுக்கு அதிகப்படியாக ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு நான் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா என்எஸ்சி மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் இந்தியன் மார்க்கெட்டில் கால் ஆப்ஷன் ட்ரேடிங் பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான வந்து ரிஸ்க் அதிகமாக இருக்கும். அதாவது ப்ராஃபிட் அப்படிங்கிறது ரொம்ப வந்து ரிஸ்க் அதிகமாக எடுக்க முடியாது, அவ்வளோ சீக்கிரம் ப்ராஃபிட் எடுக்க முடியாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பீஸ்ஃபுல்லான ட்ரேடிங் அப்படிங்கிறதுல வந்து ரெகுலராகவே வந்து ஒரு $20 to $50, அதிகபட்சம் ஒரு $70 $100 வரைக்கும் ஏர்ன் பண்ணுறோம். ரிஸ்க் அந்த அளவுக்கு இருக்கும், சரிங்களா? மார்க்கெட்னு ரிஸ்க் அந்த அளவுக்கு இருக்கும். இதெல்லாம் ரிஸ்க்கை எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்குற போது, ரிஸ்க்கு அவாய்ட் பண்ணுறதுனா நம்ம வந்து நிறைய கற்றுக்கணும், லேர்னிங் பண்ணணும், மார்க்கெட் லேர்னிங் பண்ணணும். நிறைய டெக்னிக்கல் வைஸ் வந்து நீங்கள் கற்றுக்கணும். ஃபஸ்ட்டு மார்க்கெட் எப்படி இருக்குது, டெக்னிக்கல் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத கற்றுக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் லைஃப் டைம் வந்து ட்ரேடிங்கில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 10,000 போகிறீங்களா, 1 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அது வேறு. நீங்கள் கற்று ட்ரேட் பண்ணுறீங்களா அப்படிங்கிறது முக்கியம், புரிதலோடு ட்ரேட் பண்ணுறீங்களாங்கிறது முக்கியம். நீங்கள் ட்ரேட் எடுக்கிறீங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து புரிஞ்சுட்டு எடுக்கிறீங்களா? நம்ம கால்ஸை வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் ப்ரொவைட் பண்ணுறோம், டெக்னிக்கல் சொல்லிக் கொடுக்குறோம், இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிக் கொடுக்குறோம். அதெல்லாம் வந்து லைஃப் டைம் நீங்கள் வந்து ஒரு 3 months நம்ம சொல்கிற கைடன்ஸை ஃபாலோ பண்ணணும் ஃபஸ்ட்டு. அது முக்கியம், ரொம்ப முக்கியம். எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ட்ரேட் பண்ணக்கூடாது. எல்லாமே தெரிஞ்சாலுமே நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கும். எனக்கே எல்லாமே தெரியும்னு சொல்ல முடியாது. நான் டெய்லியுமே வந்து மார்க்கெட்டில் லேர்னிங் பண்ணிகிட்டு இருக்கேன், இன்னும் லேர்ன் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் நான் ஸ்டூடெண்ட்டாக தான் இருக்கேன் ஒழிய நான் வந்து டீச்சரோ, நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது பெரிய கோச்சோ கிடையாது, சரிங்களா? அந்தளவுக்கு வந்து நான் மார்க்கெட்டில் ஒன்றா நிறைய கடல் மாதிரி இருக்குது, மார்க்கெட் நிறைய கற்றுக்கணும். இப்போ நான் வந்து 8 இயர்ஸ் மார்க்கெட்டில் ஆச்சுன்னா 8 இயர்ஸாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சின்ன சின்ன விஷயம் கற்று வச்சிருக்கிறேன். அதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஏதாவது சப்போர்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கால் பண்ணுங்கள். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படிங்கிற போய் நான் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு சாஃப்ட்வேர் வேலையை பார்த்துருவோம். நம்ம டெக்னிக்கல் சாஃப்ட்வேர் வேலையை என்ன சொல்லுதுன்னு பார்த்துருவோம். டேக்ஸ் 30 அப்படிங்கிறது ஜெர்மன் 40யோட சார்ட் வச்சிருக்கேன், இன்டர்டே சார்ட் வச்சு 15 minutes time frame வச்சிருக்கேன். இது என்ன பண்ணு அப்படிங்கிற பார்க்கும்போது 16,890 அதிகபட்சம் பை அபோங்கிறது ஸ்ட்ராங் பை அபோவ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வால்யூம் பை வால்யூம் வந்துட்டு இருக்குது. 16,890ங்கிறது பை எடுத்துக்கலாம். நீங்கள் ஆஃப்டர்நூன் மேலே மார்க்கெட்டில் வந்து பார்த்துட்டு ஃபாலோ பண்ணி எடுத்துங்க. ஒரு 12:30 1 o'clock மேலே கண்டிஷன் வரும். வரபோது நீங்கள் பை எடுத்துக்கோங்க. ஸ்டாப் லாஸ் 40 பாயிண்ட் வச்சுக்கோங்க. டார்கெட் 60 பாயிண்ட் வச்சு டார்கெட் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட் டார்கெட் 16,940, செகண்ட் டார்கெட் 17,020 வரைக்கும் போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு US 30ங்கிறது நம்ம கால்ஸ் ப்ரொவைட் பண்ணிக்கிறப்ப தான் கொடுத்துருக்குறோம். எந்த மாதிரி போகும்னு பார்க்கலாம், சரிங்களா? US 30ங்கிறது எவ்வளோ மார்க்கெட் இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம்.
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம MT4ல் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் டிஃப்ரெண்ட் இருக்கும். சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ட்ரென்த் வந்து ஸ்ட்ராங் பை தான் இருக்குது மார்க்கெட்டில். நீங்கள் ஒரு பையிங் வாய்ப்பு எடுக்கலாம். நான் வந்து கால்ஸ் ப்ரொவைட் பண்ணிக்கிறேன். அந்த ப்ரைஸ் பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் வந்து பை ஸ்ட்ரென்த் தான் இருக்குது. ஒரு வந்து ஒரு ரேஞ்ச் போட்டால் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. சரிங்களா? பெருசாக மூமெண்ட்டும் இல்லை, ஒரு ரேஞ்ச் போட்டாக இருக்குது. ஈவினிங் மார்க்கெட்டில் கண்டிஷன் மார்க்கெட் வரும்போது நீங்கள் எடுத்துக்கலாம். பை ஸ்ட்ரென்த் அதிகம். US 30 பொறுத்த ஸ்ட்ராங் பை அப்படிங்கிறது முன்வைக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஎஸ் டெக் 100 எப்படி இருக்கும்? நாஸ்டாக் 100ங்கிறது யூஎஸ் டெக் 100 நம்ம வந்து நம்ம ட்ரேடிங் டெர்மினலில் ட்ரேட் ஆகுது. IFOREX டெர்மினலில் ட்ரேட் ஆகுது. இந்த எப்படி நான் எவ்வளோ எடுக்கலாம்னு பார்க்குற போது மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லோ மணி வச்சு பண்ணுங்கள். இப்போ வந்து ஸ்ட்ராங் பை தான் இருக்குது. நேற்றுலேருந்து மார்க்கெட் பையில் தான் இருக்குது. யூஎஸ் டெக் நேற்றுலேருந்து பையில் தான் இருக்குது. இப்போ பை தான் இருக்குது. அட் பர்சன்ட் பை தான் இருக்குது. ஒரு ப்ராஃபிட் இங்கே மார்க்கெட் இறங்கி இறங்கி ஏற வாய்ப்பு இருக்கும் இல்லையா? ஆனால் வந்து கண்டினியூட்டாக பை ஆகாது. டார்கெட் பொறுத்த வரைக்கும் 17,055 வரைக்கும் மார்க்கெட் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன் 40யுமே யூஎஸ் டெக் 100 ஒரே ப்ரைஸாக ட்ரேட் ஆகும். சரிங்களா? நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஜெர்மன் 40 யூஎஸ் டெக் ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி ப்ரைஸ் இருக்கும். அதனால் வந்து யூஎஸ் டெக் 100 பொறுத்த வரைக்கும் வால்டில் ஜாஸ்தியாக இருக்கும். ஜெர்மன் 40 பொறுத்த வரைக்கும் மூவ்மெண்ட் கம்மியாக இருக்கும். ஆனால் ப்ராஃபிட் எடுக்க முடியும், ஈஸியாக எடுக்க முடியும். யூஎஸ் டெக் 100 பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட ட்ரேடர் வந்து நீங்கள் எடுத்து ட்ரேட் பண்ணுங்கள், தப்பு இல்லை. சரிங்களா? யூஎஸ் டெக் 100 US 30 எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கிரிப்ட். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேபிட்டல் அதிகமாக வேணும். கிட்ட ஒரு $500 மேலே இருந்தால் தான் எடுக்க முடியும். $100 $120 வச்சுட்டு நீங்கள் யூஎஸ் டெக் 100 எடுக்க வேண்டாம். US 30 பண்ணுங்கள், ஜெர்மன் 40 பண்ணுங்கள், கோல்டு பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து கோல்டு எப்படி இருக்கணும் அப்படிங்கிற பார்த்துருவோம். கோல்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம டெக்னிக்கல் வைஸை பார்க்குற போது அட் பர்சன்ட் இன்டர்டே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் பையிங் நடக்குது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் எஸ்டர்டே பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் செல்லிங்கில் இருந்தது. நேற்று நல்லா ப்ராடக்ட் புக் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி ஒரு ஸ்மால் பையிங் நடக்குது. சரிங்களா? 2030 அப்போ பை கொடுத்துருக்கேன். நீங்கள் பையிங் ஹோல்டு பண்ணுறதுனா பண்ணலாம், இல்லை cost to cost stop loss வச்சுட்டு நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி 2029 மேலே பை கிடச்சிருக்கு. நான் 2030 பை கொடுத்துருக்கேன். டார்கெட் 2039 2049 அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 20 பாயிண்ட் அளவுக்கு போகுமா அப்படிங்கிறது இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு ஈவினிங் வியாழக்கிழமை நியூஸ் மார்க்கெட் இன்றைக்கி. ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு 6 மணிக்கு நியூஸ் இருக்குது. அதில் மார்க்கெட் பையாக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதுக்கு அதிகபட்ச டார்கெட் 2050 வரைக்கும் எதிர்பார்க்குறோம். அதுக்கு மேலே போகிற போது உங்களுக்கு அதிகபட்சம் அது எப்படியே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு தேவை ஒரு 10 பாயிண்ட் எடுத்தால் போதும். சரிங்களா? அதாவது 1.0 வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். $1 ஒரு பாயிண்ட் $1 வரும். ஒரு பாயிண்ட் லாஸ் ஆனால் $1 லாஸ் ஆகும். நீங்கள் ஸ்டாப் லாஸ் வந்து 5 பாயிண்ட் வச்சுக்கோங்க. டார்கெட் 10 பாயிண்ட் வச்சு ட்ரேடுங்க. ஓகேங்களா? கோல்டு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து இன்டர்டே பொறுத்த வரைக்கும் பையில் இருக்குது. சரிங்களா? ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் ட்ரெண்ட் பார்க்குற போது செல்லிங் ட்ரெண்டில் தான் இருக்குது மார்க்கெட். இன்னும் பை ட்ரெண்ட் மாறல. இன்டர்டே பொறுத்த வரைக்கும் பையிங் கிடச்சிருக்கு. சரிங்களா? 1 ஹவர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிறேன். வீக்லி செல்லிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அதனால் இன்டர்டே பொறுத்த வரைக்கும் வச்சுட்டு இன்டர்டே மார்க்கெட்டில் ஒரு அதிகப்படியாக ஒரு 5 பாயிண்ட் 6 பாயிண்ட் எடுத்து நீங்கள் வெளியே வந்துடுங்க. அது சேஃபாக இருக்கும். சரிங்களா? ஓகே. இப்போ 2032 ட்ரேட் ஆகுது. 2036 வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். 36 வந்து புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அது சேஃபாக இருக்கும். ஏன்னா எகைன் எகைன் மார்க்கெட் கீழே மேலே போய் ஈவினிங்கில் 6 மணிக்கு 8 அவாய்ட் பண்ணிக்கோங்க. எல்லா மார்க்கெட்டுமே 6 to 8 avoid பண்ணிக்கோங்க. 8:30 மணிக்கு மேலே நீங்கள் வந்து அதாவது யூஎஸ் இண்டெக்ஸோ ஜெர்மன் இண்டெக்ஸோ கோல்டோ எல்லாமே வந்து 6 to 8:30 வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு யூஎஸ் மார்க்கெட்னால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓடும். 8:30க்கு மேலே கண்டிஷன் வரவோ எடுத்துக்கலாம். உங்கள் மார்னிங் ட்ரேட் பண்ணுறது சேஃபாக இருக்கும். சரிங்களா? ஈவினிங் வரைக்கும் ட்ரேட் பண்ணி 5:30 மணிக்குள்ளே புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பார்க்கலாம்னா, இப்போ டேக்ஸ் 3 பார்த்து குரூட் ஆயில் பார்க்கலாம். குரூட் ஆயில் பொறுத்த வரைக்கும் நம்ம எஸ்டர்டேல ஒரு பிக் லாஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த உங்களுக்கு டெலிகிராம் வழியாக போடுறேன். ஏன்னா வந்து நான் குரூட் ஆயில் வந்து பொசிஷன் வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு $30 ரன்னிங்கில் இருந்தது ப்ராஃபிட்டு. நான் வந்து அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணனால ஒரு லாஸ் ஆகிட்டேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹியூஜ் லாட் எடுத்திருந்தேன், லாஸ் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு $100 லாஸ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அது வந்து என்னோட மிஸ்டேக்கு. நான் வந்து அதை வந்து சரிப்படுத்திக்குவேன். ஓகேங்களா? நான் வந்து கால்ஸ் அதை ப்ரொவைட் பண்ணேன். நேற்று ஒரு 0.6 பாயிண்ட் 0.60 வரதை நான் புக் பண்ண சொன்னேன். சரிங்களா? ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே வரதை புக் பண்ண சொல்லிட்டேன். குரூட் ஆயில் பொறுத்த வரைக்கும் நான் புக் பண்ண சொல்லிட்டேன். ஓகே, டெலிகிராமில் வந்து கால் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி போட்டு குரூட் ஆயில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பையிங் ஸ்ட்ரென்த் மாறிட்டு இருக்கு. இன்டர்டே பொறுத்த வரைக்கும் பை ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஸ்ட்ராங் பை ஆகலை. ஓகேங்களா? அதனால் குரூட் ஆயில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். எஸ்டர்டே நம்ம கொடுத்த கால்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சரிங்களா? நம்ம என்ன குரூட் ஆயில் என்ன கொடுத்துருந்தோம், எவ்வளோ டார்கெட் போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? குரூட் ஆயில் பொறுத்த வரைக்கும் எஸ்டர்டே நம்ம கொடுத்தது கோல்டு கொடுத்துருந்தோம் மார்னிங்கு. நேற்று பார்த்தீங்களா WTI கொடுத்துருந்தேன். 73 எபோவ் பை கொடுத்துருந்தேன். டார்கெட் 74.3 வரைக்கும் கொடுத்துருந்தேன். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு US 30 கொடுத்துருந்தேன். நேற்று சின்ன குரூட் ஆயில் பொறுத்த வரைக்கும் 72.7 ஆக்டிவ் ஆயிருந்தது. சரிங்களா? 72.7 வந்து பை ஸ்ட்ரென்த் வந்துருச்சு. ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா எது வரைக்கும் போச்சு, 74 73.6 வரைக்கும் மார்க்கெட் போச்சு. சரிங்களா? 73.6 வரைக்கும் போச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ண சொன்னேன். அப்போ வந்து புக் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டேன். 73.1 73.4 வரைக்கும் போச்சு. 0.7 பாயிண்ட்ஸ் போச்சு குரூட் ஆயில் பொறுத்த வரைக்கும். அப்போ நான் புக்கிங் கொடுத்துட்டேன். ப்ராஃபிட் புக் பண்ண சொல்லிட்டேன். ஓகேங்களா? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் தான் இருந்தது. நான் வந்து பொசிஷன் வச்சிருந்தனால நைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகம் மார்க்கெட் ரிவர்ஸ் ஆனதுனால லாஸ் ஆகிடுச்சு. ஒரு $100 லாஸ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அந்த லாஸ் ரெக்கவர் பண்ணுறது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து இன்றைக்கி ப்ராஃபிட்டில் இருக்கேன். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு $70 வந்து ப்ராஃபிட்டில் இருக்குது. இதுக்கு அது நான் லாஸ் வந்து ஈக்குவல் பண்ணிடுவேன். ஓகேங்களா? எவ்வளோ லாஸ் பண்ணாலுமே நான் ப்ராஃபிட் எடுக்க முடியும் என்னால். அதனால் நீங்கள் இந்த ரிஸ்க் அதிகம் எடுக்க வேண்டாம்னு சொல்ல வரேன். எதுக்காக நான் லாஸ் சொல்கிறேன்னா ரிஸ்க் எடுக்காதீங்க அப்படிங்கிறத நான் லாஸ் வந்து அதிகம் பண்ண வேண்டாம், ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு சொல்ல வரேன். கம்மியான சின்ன சின்ன ப்ராஃபிட் புக் பண்ணி பழகுங்க. பாசிட்டிவ் மைண்ட் உங்களுக்கு தோணும். டெய்லியுமே இன்டர்டேல டெய்லியுமே ஒரு $20 $10 புக் பண்ணுற போது உங்களுக்கு மாதத்தில் அதே பெரிய ப்ராஃபிட்டாக கிடைக்கும். சரிங்களா? நான் அதிகபட்சம் ரிஸ்க் நான் எடுப்பேன். நீங்கள் அதெல்லாம் ரிஸ்க் எடுக்காதீங்க. அதுக்கு இன்னும் டைம் இருக்குது. சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். டெக்னிக் வைஸ் கற்றுக்குங்க. நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஏதாவது சப்போர்ட் வந்து அக்கௌண்ட் ஓப்பனிங் சப்போர்ட் வந்து டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா வீடியோ போய் பாருங்கள். ஓகேங்களா? பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். பார்த்துட்டு நீங்கள் வந்து ட்ரேட் எடுங்க. பொறுமையாக ட்ரேட் நான் சொல்லி டெக்னிக் வச்சு ட்ரேட் எடுங்க. அப்போ தான் வந்து லைஃப் டைம் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட்டில் ப்ராஃபிட் எடுக்க முடியும். லாஸ் ஆனாலும் சின்ன சின்ன லாஸ் ஆனாலும் பேனிக் ஆக வேண்டாம். சரிங்களா? அதனால் பொறுமையாக இருங்க. நிறைய கற்றுக்குங்க. டெய்லியுமே மார்க்கெட் சில விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கும். அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? தொடர்ச்சி வாட்ச் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்ச தெரிஞ்சு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.